வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, ஏன் அழுகின்றாய்? நீ ஒரு பொழுதும் உன் கண்ணீர் துளிகளை சிந்தாதே. உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் விலை மதிப்பற்றது. நீ உன் கண்ணீர் துளிகளை சிந்தும் பொழுது உன் மதிப்பை இழக்கின்றாய். என் செல்லமே, உன்னை மதிக்காத ஒருவருக்காக உன் கண்ணீர் துளிகளை ஒரு பொழுதும் சிந்தாதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே, என்னுடன் பகிர்ந்து கொள். நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நீ தினம் தினம் என்னிடம் அப்பா எனக்கு இந்த சோதனைகள் இருக்கின்றது என்று என்னிடம் கூறுகின்றாய். அது எனக்கு நன்றாக தெரியும். இது உன்னுடைய கரும காலம். இன்னும் சில நாட்களில் உன்னுடைய கரும காலம் முடிவடைய உள்ளது. அந்த காலம் முடிந்தவுடன் உன்னுடைய வசந்த காலம் ஆரம்பிக்கும் தருணத்தில் உள்ளது. அதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் அனைத்தும் ஜெயமே உண்டாகும். என் தங்கமே, நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் மற்றவருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். என் வைரமே, நான் உன் அப்பா இருக்கின்றேன். ஒரு வாழை மரம் எப்படி மற்றவருக்கு பயனுள்ளதாக இருக்கின்றதோ அதே போன்று நீயும் மற்றவர்களுக்கு எல்லா வழியிலும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். உன் தன்னம்பிக்கையை ஒரு பொழுதும் இழந்து விடாதே. உனக்கு துணையாக இந்த முருகன் நான் இருப்பேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மகிழ்ச்சியுடனும் புன்னகையுடனும் நடத்தி வா. உனக்கு வெற்றியை மட்டும் நான் தருவேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நிறைய மனிதர்களையும் பார்த்து விட்டாய், நிறைய மனிதர்களையும் சந்தித்து விட்டாய். இருந்தும் ஏன் கவலையுடன் இருக்கின்றாய்? உனக்கு இருக்கும் பிரச்சனையிலிருந்து மீண்டு வா. என் கண்மணியே, உன் அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன ஆகிவிடும் என்று நினைக்கின்றாய்? இவ்வுலகில் போலி வேஷம் போடுவரை தான் தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார்கள் இந்த மனிதர்கள். அவர்களுக்கு பாவம் உண்மை எதுவென்று தெரியாதல்லவா? எனக்கு மட்டும்தானே தெரியும். அந்த உண்மை அறியாத நீ இந்த மனிதர்களே இப்படித்தான் என்று மனதளவில் வருந்துகிறாய். நீ மனதளவில் யாருக்கும் துன்பம் இழைத்ததும் இல்லை. என் செல்ல பிள்ளையே, உன்னிடம் யார் உதவி கேட்டாலும் நீ இல்லை என்று எப்பொழுதுமே கூறியதில்லை. என் பிள்ளைக்கு இவ்வளவு நல்ல மனம் படைத்தவனாய் என்று நானே வியந்து போனேன். உன்னிடம் உதவி கேட்கும் பொழுது கையையும் பிடிப்பார்கள், உன் காலையும் பிடிப்பார்கள். பிறகு காரியமான பிறகு உன்னையே காலை வாரி விடுவார்கள். அவர்களை மட்டும் நம்பி விடாதே.
அவர்களிடமிருந்துதான் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என் செல்ல பிள்ளையே, உன் அப்பா நான் ஒன்று கூறுகிறேன் கேள், கேட்பாயல்லவா? ஒரு குழந்தை கீழே விழுந்த பொழுது சிறிது நேரம் அழுது கொண்டிருக்கும். அதற்கு பிறகு அந்த குழந்தை விளையாடி கொண்டிருக்கும். அடுத்த சில நொடிகளில் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கும். அதே போலத்தான் உனக்கு வரும் துன்பத்திலிருந்து ஒரு கணம் கவலைப்பட்டுவிட்டு மறுகணமே அந்த கவலையிலிருந்து விலகி சென்று விடு. என் தங்க பிள்ளையே, உண்மையாக இருக்கும் உனக்கு மலை போல் பிரச்சனை வந்தாலும் பனி போல் மறைந்துவிடும். உண்மையாக இருப்பவரை யார் என்ன செய்தாலும் ஒரு நாள் கூட உன்னை வீழ்த்த முடியாது. ஒரு உண்மையை ஆழ்கடலில் தூக்கி எறிந்தாலும் அவ்வுண்மை கடலில் எவ்வளவு தூரம் சென்றாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெளியில் வந்துவிடும். அதே போலத்தான் உன் உண்மை தன்மையை புரிந்து கொள்ளாதவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சத்தியமாக நிச்சயமாக உன்னை புரிந்து கொள்வார்கள். நீ காத்திரு, கலங்கி விடாதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன், கவலை வேண்டாம். சந்தோஷமாக இரு, உனக்கு நல்லதே நடக்கும். இது அப்பாவின் தெய்வ வாக்கு. உனக்கு துணையாக இந்த முருகன் எப்பொழுதும் வருவேன். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நாள். இன்று முழுவதும் நீ மகிழ்ச்சி அடைய போகின்றாய். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே அது நன்றாக புரியும். நீ மனதளவில் இப்பொழுது பல குழப்பங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். வாழ்வில் செய்வது, யோசிப்பது சரியா தவறா? நான் ஏதேனும் தவறு செய்கின்றோமோ? நான் யாரிடமாவது ஒதுங்கி இருக்கின்றேனோ, விலகி இருக்கின்றேனோ? வாழ்வில் என்னதான் நடக்கிறதென்று எனக்கு புரியவில்லை. ஏதோ சுவர் போல வாழ்கின்றேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு செல்வமே, புலம்பாதே. உன்னிடமிருந்து நான் விலகுவேன் என்று உனக்கு பயமே வேண்டவே வேண்டாம். என்றும் உன் முருகனாக எப்பொழுதும் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை நிச்சயமாக தருவேன். உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து கொண்டதாய் இருக்கின்றது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றியிருக்கின்றது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் பொழுது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கின்றேன். என் தங்கமே, என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்றது. ஒரு விஷயம் உன் மனதை நான் நன்றாக அறிவேன். மற்றவருக்கு புரிய வைக்கத்தான் வேண்டும் என்று அவசியமில்லை. அவர்களுக்கான பாடத்தின் மூலம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால் உன் வாழ்க்கை நஞ்சு இல்லாமல் நிம்மதியுடன் ஜெயமாக உள்ள வாழ்க்கையாக இருக்கும். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதை போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும் நமக்கே நேரும். உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கும் நான் புரிய வைக்கின்றேன். முடிந்த நேரத்திற்கு என்றுமே உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தை உயிராட்டத்தை கொடு. தங்கமே, மற்றவைகளெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுள் நான் என்ற அர்த்தமாய் இந்த முருகனை எப்பொழுது கண்டாயோ அன்றிலிருந்துதான் உன்னுடன் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நிழலாய் இருந்தால் அது பின்தொடரத்தான் செய்யும். சில நேரம் நிழல்கள் கண்களுக்கு புலப்படாது. ஆனால் உனக்கு நீ என்று சொல்லும் உன் முருகனப்பா உயிர் துணையாக நிற்பேன். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் என் நெஞ்சம் என்னும் கருவில் உன்னை சுமந்து என் அரவணைப்பிலேயே நீ வாழ்வாய். என் அன்பு தங்கமே, மன நிறைவுடன் இருக்க போகின்றாய். என்ன இந்த வாழ்க்கை என்று கூறிய நீ இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று சொல்ல போகின்றாய். நீ அமோகமாக வாழப் போகின்றாய். இதுவரை நீ பட்ட கஷ்டத்திற்கு உனக்கு வட்டிய முதலுமாய் உன் சந்தோஷத்தை திருப்பி தரப்போகின்றேன். இனி வரும் காலம் முழுவதும் கஷ்டம் ஒரு படி என்றால் சந்தோஷம் பல மடங்கு வரப்போகின்றது. எதை நினைத்தும் கலங்காதே. என் தங்கமே, உன்னுடைய அனைத்து பிரச்சனைக்கும் பதில் கிடைத்ததை நீ பார்க்க போகின்றாய். முருகன் என்ற பெயரை உச்சரி. என் தங்கமே, பயம் உனக்குள் வேண்டவே வேண்டாம். சர்வமும் நானே, சத்குருவும் நானே, சகலமும் நானே, சர்வ நிவாரணியும் நானே. உன்னுடைய வாழ்க்கையை சொர்க்கமாக வாழப்போகின்றாய். அந்த வாழ்க்கையை நான் நடத்தி கொடுப்பேன். கவலைப்படாமல் இரு, நம்பிக்கையுடன் இரு. உனக்கு துணையாக இந்த முருகன் நான் வருவேன். நல்லதே நினை, நல்லதே செய். உனக்கு துணை நானே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.